பரிசுத்த ஆவியினுடையதான நதி புறப்பட்டு வரணும். இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆதியாகமத்தில் ஒரு நதி புறப்பட்டு 4 ஆறுகளாக ஓடியதுன்னு இருக்கு இல்லையா? அந்த ஒரு நதி தான் இங்கே இருக்கு. அதனுடைய விளக்கம் இங்கே இருக்கு. அது பூமியில ஓடின நதி, இது நித்தியத்தில் ஓடுகிற நதி, பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் சிங்காசனத்திலிருந்து புறப்படுகிறார். சிங்காசனம் என்பது ஆளுகையை குறிக்கிறது. இப்போ உங்களை என்னைய கர்த்தர் என்ன சொல்றாரு வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல, ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
அப்போ நாமும் எதுக்காக இந்த பாடத்தை பார்க்குறோன்னா, அவர் எப்படி சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அப்படியே நம்மையும் அவரோடு கூட உட்கார வைக்க போகிறார். அப்படிதானே சொல்றது வசனம், அப்படிதானே இருக்கு. அப்ப நான் கற்றுக்கொள்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் எனக்கு ஒரு பெனிஃபிட்டை கர்த்தர் வச்சிருக்கிறார். எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பின்னாடி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்தி கேட்கணுன்றதுக்காக இங்கே இல்லை. நோனிங்க, நம்ம செய்தி கேட்கறது ஞாயிற்றுக்கிழமை காலைல ரொட்டீனாக செய்தி கேட்க வந்தேன், அது ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் செய்தி கேட்கறதுக்காக நான் வந்தேங்கிறதுக்காக இல்லை. அப்படி ஒரு சர்வீஸ் ஆர்டரே நமக்கு கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். நான் ஏன் ஒவ்வொரு முறையும் சபைக்குள்ளே வந்து செய்தி கேட்குறேன்னா, அந்த செய்தி என்னை மாற்றணும், அந்த செய்தி என்னைக்குள்ள ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு வழிவகை செய்யணும். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கன்னா அவன் எதையோ கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று விரும்புறீங்க. ஒரு டியூஷனுக்கு அனுப்புனா இருக்கிறத விட நல்ல மார்க் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா சுகமாயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒரு வண்டியை மெக்கானிக் ஷாப்ல விட்டா ரிப்பேர் ஆகி சரியாகி வரணும்னு நினைக்கிறீங்க. அப்ப சர்ச்சுக்கு வந்துட்டு போகும்போது என்ன ஆகணும்? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும்ல. அப்ப கர்த்தர் இந்த வசனத்தின் வழியாக என்ன சொல்றாரு? இதன் மூலமாக எனக்கு நித்தியத்துக்கான வேலைகளை செய்கிறார். அந்த நித்தியத்துக்கான வேலைகளை நாம் மறந்துட்டோம். அதுல ஒண்ணு என்ன? என்னை அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்ளுகிறார். அப்ப சிங்காசனத்தில் உட்கார வைக்க போகிற அந்த சிங்காசனத்தில் நான் இருக்க போறேன். என்னையும் அவர் சொல்றார், ஜெயம் பெற்று பிதாவின் சிங்காசனத்தில் நான் எப்படி உட்கார்ந்தேனோ அதே மாதிரி உங்களையும் உட்கார வச்சுக்கொள்வேன், உட்கார போறேன். அப்போ உட்கார்ற எனக்குள்ள இருந்து என்ன புறப்படணும்னு கேட்டீங்கன்னா, பளிங்கு போல சுத்தமும் தெளிந்த ஒரு நதி புறப்பட்டு வரணும். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து அந்த வேர்டை கவனிங்களேன், பளிங்குக்கு ஒப்பான தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி. ஒவ்வொரு ஊழியக்காரனும் அல்லது ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளையும் இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யணும்? புறப்பட்டு வரணும், நதி போல பாயணும். அது வந்து அநேகருக்கு தாகம் தீர்க்கணும். இன்னைக்கு இங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடையதான நாம ஏன் ரட்சிக்கப்பட்டோம், நான் ஏன் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டு அதுக்கு பதில் நான் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க சொன்னா, இந்த வேர்ல்டுலயே த செல்ஃபிஷ் கை நம்ம தான். நான் பரலோகத்துக்கு போகிறதுக்காக ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களை பரலோகத்து ஆண்டவர் கூட்டு போயிருப்பார், இங்கே வைக்க மாட்டார். வச்சதுக்கு ஆண்டவருக்கு நிறைய ரீசன் இருக்கு. அதுல பிரதானமான ரீசன், நம்மை கொண்டு இன்னொரு கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வரட்டும். அப்ப நான் அடுத்தவர்களுக்கு தாகம் தீர்க்கிறவனாக ஜீவ எனக்குள்ளிருந்து இந்த நதி புறப்படணும். இப்போ பாருங்க, 120 பேர் அபிஷேகம் பெற்றாங்க. அதில் இருந்தவங்க எல்லாரையும் உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து அந்த நதி புறப்பட்டு அப்படியே பவுலுக்குள்ள வருது. பவுலுக்குள்ள அனனியா போய் என்ன செய்யறாரு? அவரை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்றாரு, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்றாரு. இப்படி புறப்படுகிறதான பரிசுத்தாவியின் அபிஷேகமானது இன்னைய வரைக்கும் அந்த நதி பாஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்ப நம்ம வழியாகவும் பாயும். இதற்கும் தண்ணீரை கொண்டு வந்து தாகத்தை ஆண்டவர் தீர்க்கணும். நான் வந்தேன், நான் தாகம் தீர்த்தேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன். Praise the Lord. கர்த்தர் என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, மாற்றத்தை கொடுத்தாரு, உயர்வை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக என் ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த நதி பாயலன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சிங்கன்னா நதி பாஞ்சா பல ஊர்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அடுத்து அடுத்து அந்தந்த ஊர்க்காரங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வண்டி அந்த தண்ணியை பிடிச்சி உங்களுடைய கேனில் வச்சுட்டீங்க, வீட்டில் வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம், வேற யாருக்கும் யூஸ் ஆகாதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்குள்ள இருந்து இந்த நதி என்ன செய்யணும்? புறப்பட்டு போகணும். அநேகரை தாகம் தீர்க்கிற சுத்தமான நதி, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்குள்ளது நதி பாயுது, சுத்தமா பாயுதாங்கிறது தான் கேள்வி. பைபிளில் நீங்கள் வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பாருங்க, பவுல் பேசும்பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம், பவுல் பேசும்போது கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்தார்னு இருக்கு. பைபிளில் இருதயத்தை திறந்தாருங்கிறது ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கும். இருதயத்தை திறந்தாருங்கிறது ரெண்டு பேரை பற்றி தான் இருக்கும். ஒன்று இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர் பேசும்போது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் அவர்கள் இருதயங்களை திறந்தார். இன்னொன்று பவுல் பேசும்போது லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் திறந்தார். ஆனால் பேதுரு பேசும்போது இருதயம் குத்தப்பட்டது, அது வேற. இது வசனம் சொல்லுது, ஓப்பன் பண்ணிட்டார் காட் இருதயத்தை. யாருக்கு முன்னாடி? பவுலுக்கு முன்னாடி லீதியாள் இருதயத்தை ஓப்பன் பண்றார். இது கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் ரொம்ப பெருசு. ஏன்னு கேட்டால், இருதயம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறோம். கான்ஷியஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நான் வந்து உணர்ந்து என் அறிவோட செய்யக்கூடியதான் கான்ஷியஸ். சப்கான்ஷியஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எனக்கே ஒன்றும் தெரியாது இல்லையா? தூக்கத்தில் பேசுகிறான்ல சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, தூக்கத்தில் பேசுவான், பாடுவான். காலையில் என்னடா நம்ம பேசிக்கிட்டு இருந்தோன்னா அப்படியா தெரியலையேம்பா. இவன் காலையிலேருந்து பார்த்த ஏதோ ஒன்று அவன் மைண்டில் இருக்கும், விளையாடின வீடியோ கேம்ஸ் ஏதோ ஒன்று இருக்கும். நைட்டில் தூக்கத்தில் சுட்டுக்கிட்டு இருப்பான், டே அவனை சுடுறா, டே அந்த பக்கம் ஒருத்தன் வர்றான் பாடுறான் அப்படிம்பா. காலையில் எழுந்திரிச்சு என்னடா நைட்டில் யாரையோ சுட்டுக்கிட்டு இருந்தியாமே அப்படின்னா, அப்படியா எனக்கு தெரியலையேம்பான். இப்போ இவன் வந்து உண்மையிலே நைட்டில் சுடலை, ஆனால் இவன் பார்த்த விஷயம் இவனுடைய சப்கான்ஷியஸில் இருக்கு. அது இவனை அறியாமலே இவனுக்குள்ளது என்ன செய்யுது? வெளியே வருது. இதுக்கு பேர் சப்கான்ஷியஸ் மைண்டும்பாங்க. இந்த வேலையை சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளது எப்படி வந்துச்சு? அவன் விளையாடிக்கிட்டு இருந்தான். இதை அவன் இருதயத்துக்குள்ளே ஏற்று ஸ்டோர் பண்ண அவன் நினைக்கவே இல்லை. அவன் அந்த வேலையை செஞ்சான். அது தானாகவே என்ன ஆயிடுச்சு? அவனுக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் சினிமா பார்க்கும்போது காரியங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் நல்லா மூடிடுவாங்க, இருட்டா மூடி உள்ளே உட்கார வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டால் வேறு எந்த பக்கமும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாதபடி அப்படியே. முந்தியெல்லாம் நாங்கள் டிவி வாங்கின புதுசில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து சினிமா எஃபெக்ட் கொண்ட ஃபீல் எங்களுக்கு. ஏன் அந்த எஃபெக்டை கொண்டாந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, பார்க்கும்போது எந்த கான்சன்ட்ரேஷனும் வெளியே போகவே கூடாது. முழுக்க நம்முடைய மைண்ட் எங்கே இருக்கணும்? அந்த ஸ்க்ரீனில் இருக்கணும். இப்போ கூட ஷாப்பிங் மால்லாம் போங்க, எந்த இடத்துலையும் பாருங்கள் ஜன்னலே இருக்காது. ஒரு ஷாப்பிங் மாலில் கூட நீங்கள் பாருங்கள் விண்டோன்னு ஒன்று இருக்காது. நீங்கள் உள்ளே போகிறீங்கள எல்லா பக்கமும் ஷெல்ஃபு தான் இருக்கும். ஷெல்ஃபாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த ஷெல்ஃபில் பொருளெல்லாம் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் பொருள் இருக்கும். ஒரு ஷாப்பிங் மாலில் கூட நீங்கள் விண்டோ பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா உங்களுடைய மொத்த கான்சன்ட்ரேஷனை எங்கே கொண்டு வரான்? கடைக்குள்ளே கொண்டு வராங்க. உங்கள் மைண்ட் டைவர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. இப்போது உங்களை அறியாமலேயே விஷயங்கள் உங்களுக்குள்ளே போகும். அதுக்கு பேர் தான் சப்கான்ஷியஸ் மைண்ட். இது உள்ள இருதயத்துக்குள்ள பிசாசு என்ன செய்வானா, சினிமா பார்க்கும்போது, அதுக்கு தான் சொல்கிறோம் சினிமா பார்க்காதீங்க, அதை பார்க்காதீங்கன்னு சிலர் கேட்குறாங்க. பார்த்தா என்ன தப்பு அப்படிலாம் கேட்பாங்கல்ல. அவங்கள அறியாமலேயே அந்த சினிமாக்குள்ளே இருக்கிற பாவமோ கோபமோ மூர்க்கமோ இச்சையோ ஏதோ ஒன்று உங்கள் மைண்டில் போயிட்டே இருக்கும். அது வந்து நீங்கள் நினச்சிப்பீங்க நம்ம ஒரு அதெல்லாம் பார்க்கல, சும்மா என்டர்டைன்மெண்ட் பார்க்குறோன்னு, அது உள்ளே போயிடும். அதுக்கு பேர் தான் இருதயத்தை திறத்தல். உங்கள் இருதயத்தை திறந்து ஆட்டோமேட்டிக்காக பிசாசு என்ன செய்கிறான்? உள்ளே போடுறான். ஆனால் கர்த்தர் அந்த வேலையை செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா, நம்ம கான்ஷியஸ் மைண்டில் அவர் அக்செப்ட் பண்ணணும்னு அவர் விரும்புகிறார். நம்மளை மயக்கம் கொடுத்து நம்மளை வந்து அவரை ஏற்றுக்க வைக்கணும் அவர் விரும்பவே இல்லை. தெரியாமையே நடந்துருச்சுங்க, அந்த வேலைக்கு அவர் விரும்பலை. அதனால தான் வசனம் சொல்லும், இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணாதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு நான் தெரியாமல் ரட்சிக்கப்பட்டேங்க, எனக்கு ஒன்று தெரியவே தெரியாது, திடீர்னு ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. நீ வாயில் அறிக்கை பண்ணி இருதயத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணும். அதாவது கான்சியஸ் மைண்டில் இருக்கணும்னு அர்த்தம். அப்போ சப்கான்ஷியஸ் மைண்ட்னா இருதயத்தை திறத்தல். இந்த வேலையை ஆண்டவர் செய்யவே மாட்டார். ஆனால் ரெண்டு பேரை மட்டும் நம்பி செய்கிறார். ஏன் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் திறக்கிறாருன்னா, இப்போ சினிமாவை நீங்கள் பார்க்கும்போது நல்ல கருத்தும் இருக்குது. எப்போவுமே உலகத்தில் இருக்கிறதுல வெறும் தீமையும் கிடையாது, நன்மையும் அதில் கொஞ்சம் கலந்துருக்கும். அதனால தான் மனுஷன் என்ன பண்ணுறான்னா அந்த நன்மையை மட்டும் பார்க்குறான், தீமையை என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். ஆனால் ரெண்டும் அவனுக்குள்ளே போகும், அவன் அறியாமலே ரெண்டும் உள்ளே போகும். போக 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 ஒரு நாள் இவன் பார்த்த நன்மைக்கு தக்க தீமையும் உள்ளேருந்து வெளிப்படும். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டை யாரை நம்பியும் திறக்கிறதில்ல. இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை திறக்க மாட்டார், கான்ஷியஸ் மைண்டில் தான் இருக்கும். நீங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கேட்டுக்கிட்டே இருந்துட்டு எது தேவையோ அதை எடுத்துக்கிறீங்க, எது தேவையில்லையோ அதை உங்கள் வியூவில் உங்களுக்கு இது தேவைன்னு போது எடுத்துப்பீங்க, தேவையில்லையா விட்டுருவீங்க. ஆனால் ஒருத்தனை நம்பி கர்த்தர் இருதயத்தை திறக்கிறார். யாருன்னு கேட்டிங்கன்னா பவுலை நம்பி.
ஏன் அப்படி திறக்கிறார்னா, அவங்கிட்ட இருந்து வர்றது அத்தனையுமே சுத்தமும் பளிங்கு கொப்பான காரியம்தான் அவனுக்குள்ள இருந்து பாயும். அவனுக்குள்ள தெளிவான காரியங்கள் சுத்தமானதான் வரும். அவனுக்குள்ள இருந்து அசுத்தமான எதுவும் இல்லை, 100% இல்லை. இல்லாததுனால தான் இவனை நம்பி லீதியாள் இருதயத்தை கர்த்தர் திறக்கிறார். சில நேரத்தில் பிரசங்கியார் சொல்றாங்கல்ல, என்னமோ பேசுறாங்க, ஆனாலும் அவங்க இருதயம் என்ன செய்ய மாட்டேங்குது, ஏத்துக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு காரணம், அதுதான் காரணம் கிடையாது. ஒரு காரணம் என்னன்னா, பிரசங்கியார் அந்த அளவுக்கு இன்னும் என்ன ஆகல, ஆயத்தமாகல. கர்த்தர் அந்த பிரசங்கியாரை நம்பி ஜனங்களுடைய இருதயத்தை அவர் திறக்கல. அப்படி நம்பி திறக்கணும்னா இவனுக்குள்ள இருந்து பாயிற ஜீவ தண்ணி இருக்குல்ல, அது சுத்தமும் பளிங்கு கொப்பான தெளிந்ததா இருக்கணும். அதுல ஒரு டஸ்ட் இருக்கக்கூடாது. அவனுடைய இச்சையோ அவனுடைய காரியமோ அவனுடைய பாவமோ எதுவும் இவனுக்குள்ள இருந்து அவங்களுக்குள்ள போயிடக்கூடாது. இவனுக்குள்ள இருக்குன்னா கர்த்தர் அங்க திறக்க மாட்டாரு. இவனை பேச வைப்பாரு, ஊழியத்தை செய்வாங்க, எல்லாம் செய்வோம். ஆனால் அவங்க இருதயத்துக்குள்ள அது போகாது. அவங்க கேட்டுட்டு சில இருதயம் அதை அக்செப்ட் பண்ணும், சில இருதயம் என்ன செய்யாது, அக்செப்ட் பண்ணாது. 100% அக்செப்ட் பண்ணணும்னா எனக்குள்ள இருந்து அந்த சுத்தமான தண்ணி பாயணும். அது சுத்தமும் தெளிவான தண்ணியா இருந்துச்சு, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்து அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னை நம்பி எதிரில் இருக்க இருதயத்தை கர்த்தர் திறப்பார்.